நான் இங்கே தெரிஞ்சுக்க நினைக்கிறேன் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய நிறைய மாற்றுத்திறனாளிகளும் அவங்களுடைய ஸ்டோரி சொன்னாங்க, அவங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸுமே கூட சொன்னாங்க. இன்றைக்கி மாற்றுத்திறனாளியோட வாழ்க்கையில் கொஞ்சம் மேம்பட்டு இருந்தாலும் கூட பார்க்கும்போது மைல்ஸ் டு கோ, இன்னும் போக வேண்டிய தூரம் அதிகமாக இருக்குங்க மாதிரி தெரியுது. ஸோ நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இப்போ அவங்களோட வாழ்க்கை மேம்படுறதுக்கு ஒரு சொசைட்டியாக ஒரு ஹோலிஸ்டிக்காக என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
சரி, நீங்கள் என்ன ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. நீங்கள் நிறைய பேர் இப்போ இந்த ப்ரோக்ராம் நான் பார்த்துன்னு வந்திருக்கேன், எல்லாரையும் நீங்கள் தான் கேள்வி கேட்குறீங்க. நான் உங்களை சில கேள்வி கேட்கலாமா?
ப்ளீஸ்.
நீங்கள் பிறக்கும்போது உங்களால் நடக்க முடிஞ்சுதா?
பிறந்த உடனே கேட்குறீங்களா?
பிறக்கும்போது நடக்க முடிஞ்சுதா?
ஏன் இல்லை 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 இல்லை
இல்லை. எத்தனை வருஷம் ஆச்சு உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு, பேச ஆரம்பிக்கிறதுக்கு, மூத்திரம் மலம் உங்களுக்கு கண்ட்ரோல் வரத்துக்கு?
Four five years four to five years.
four five Years ஆச்சு. ஸோ நம்ம பிறக்கும் போது எல்லாருமே மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறோம். Is that right or wrong?
Yeah,
Yes.
பிறக்கும்போது எல்லாருமே
ஸோ பிறக்கும் போது we are all disabled. We are all depend on the parent to take care of us. எத்தனை பேர் வந்து லைஃப்லேயே ஒரு நாள் கூட மாற்றுத்திறனாளியாக இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க சாகிற வரைக்கும்?
டெஃபினட்டாக அவங்க வயசாகும் போது நடக்கலாம், இல்லை ஏதோ.
அட் எனி பாயிண்ட் அவங்க வந்து அப்படி இருப்பாங்க. இது இங்கே வந்து கண்ணாடி போட்டுக்கிறவங்க நிறைய பேர் ஆயிண்டே வராங்க, because most of us are looking at the phone and the computer, கரெக்டாக? ஸோ அவங்க வந்து கண்ணாடி போட்டுன்னு இருக்கிறவங்க டிசபிலிட்டி இருக்கிறவங்களா? பார்வை பர்ஃபெக்டாக இல்லை, பார்வையில் ஒரு கோளாறு இருக்குது. There is a disability impairment of vision. Vision இம்பேர்மெண்ட்டுக்கு accommodation is a set of glasses, கரெக்டா?
யா
ஸோ என்னோட இம்பேர்மெண்ட்டுக்கு I require a different set of accommodation.
யா கிளச்சஸோ இல்லை வேறு ஏதோ ஒன்று.
So whether it is a one percent disability or a ninety percent disability, it's just a matter of degree தானே.
எத்தனை பர்சன்ட்டுக்கு வித்தியாசம் இருக்குது?
அப்போது கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே டிசேபிள்னு கேட்டகரியில் வந்துட்டோமா இல்லையா? அப்போது இன்னொரு மாற்றுத்திறனாளியை பார்த்து நம்ம வந்து குறைவாக பேசுறதுக்கு நம்மளுக்கு என்ன தகுதி இருக்கு?
ரைட். பட் முன்ன காட்டில் இப்போ கொஞ்சம் ப்ராக்ரஸ் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை.
கண்டிப்பாக ஆயிருக்கு. என்ன இல்லைன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன். I am in the advisory committee to the government of Tamil Nadu. C M sir அவரோட போர்ட்ஃபோலியோலே வச்சுருக்காரு. அந்த மீட்டிங்ஸ்க்கு அவரே வராரு. ஸோ அது வந்து தமிழ்நாட்டில் ஒண்டி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ்நாடு சில நிறைய விதத்தில் we are pioneering many things. அதில் இந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு அவங்க பண்ணக்கூடிய support is one of them. இது கவர்மெண்ட் ஃப்ரீயாக தந்த வீல் சேர் தான். நான் என்ன ஸ்பீடில் வந்தேன் நீங்களே பார்த்தீங்க. நான் வந்து திருவண்ணாமலையில் இருக்கேன். பதினஞ்சு கிலோமீட்டர் கிரிவலம் இதில் வருவேன்.
ஓ
எனக்கு யாரையும் சார்ந்து இருக்க வேண்டாம். எந்த ஆம்பளையும் என்னை சுற்றி எனக்கு அவங்க சொன்ன மாதிரி டாமினேட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு நான் எனக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு பதினெட்டு வயசில். அதுக்கப்புறம் எனக்கு கழுத்து கீழே எந்த செயல்பாடும் இல்லை. அப்போது நாங்கள் நான் ஸ்கூல் முடிக்கும் போது I was in the top two percentile of the American student population.
ஓ
அதுக்கப்புறம் நான் இந்தியாவுக்கு வந்து எனக்கு வரணும்னு தான் நாங்கள் வந்துட்டோம். பட் இங்கே வந்தப்புறம் காலேஜ் போகணுன்னா உங்களை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஏன் படிக்க வரீங்க? There are fifteen days of practical classes, no lifts, no ramps, don't join அப்படின்னு ரிஜெக்ஷன் லெட்டர் இருக்குது. அப்போ தான் நான் போராட ஆரம்பித்தேன். எங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு, அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுத்து, எண்பது வயசு பாட்டி, எனக்கு கழுத்து கீழே எந்த செயல்பாடும் கிடையாது, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஆரம்பித்து படிக்கிறதுக்கு போகும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது நான் சோல் ஃப்ரீன்னு ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பித்தேன். இன்னைக்கு வந்து Soul Free more than three thousand ஃபேமிலிஸை கா காப்பாத்தின்னு இருக்கு. Persons with spinal cord injury, முதுகு தண்டுவடம் பாதிப்பு யாருக்கு வேணால் எந்த நொடியில் வேணால் நடக்கலாம். இது நடக்கும்போது அது ஒரு நொடியில் நடக்கிறது லைஃப் லாங் ப பராலிசிஸ் ஆகிடுறது. அவங்க எல்லாரும் ஒதுக்கப்பட்டுறாங்க. ஒரு நிமிஷத்தில் அந்த மாதிரி நடந்த ஒரு பெண்ணை நீ எல்லாம் தண்ட சோறு, நீ ஏன் உயிரோட இருக்க, நீ இருக்கிறதுனால தான் உன்னோட அண்ணாவை யாரும் கல்யாணம் பண் பண்ணிக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லி அவங்க ஃபேமிலியை நோகடிச்சு கொன்று அந்த மாதிரி தாங்க முடியாது தான் நான் சோல் ஃப்ரீ ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இப்போ நான் பிஎஸ்சி மெடிக்கல் சோசியாலஜி பண்ணி எம்எஸ்சி சைக்காலஜி பண்ணி இப்போ I have become the first woman with quadriplegia in the history of India to complete a P H D at I I T Madras.
Great great.
Okay, I I T Madras தான் நாட்டிலேயே நம்பர் ஒன் இன்ஸ்டிடியூஷன். அதில் பிஹெச்டி பண்ணியிருக்கேன் இன் ஃபெமினிஸ்ட் டிசபிலிட்டி ஸ்டடீஸ்.